வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போற மிக முக்கியமான செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு எல்லாரும் பாராட்டு விழா வைக்கணும், அவர் தான் அடுத்த ஜனாதிபதி, அடுத்த அமெரிக்க அதிபராகவே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாம் ஆதரவு தெரிவிச்சுட்டு இருந்தாங்க. என்னடா இப்படி பண்றாங்களே அப்படின்னு பார்த்தா அப்பதான் தெரியுது, நேற்று அவர் கொடுத்த அந்த கல்லுக்கான விளக்கத்தை கேட்டுட்டு தான் எல்லாரும் ஆதரவு கொடுக்குறாங்க. ஒரே நாள்ல ஒபாமா ஆயிட்டாரே, அவரை பத்தி தெரிஞ்சுக்கோமே அப்படின்ட்டு நானும் வீடியோவை பார்த்தேன். நேற்று சட்டசபையில ரூபி மனோகர் அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நமது பக்கத்து மாநிலங்களான ஆந்திரா, கேரளா, கர்நாடகாலெல்லாம் கல் இறக்குறதுக்கு அனுமதி கொடுக்குறாங்களே, நீங்க ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியையும், அடுத்ததா கருப்பட்டியை வந்து ரேஷன் கடையிலேயே விநியோகம் செய்யலாமே, ஏன் அதை நீங்க வெளியில வாங்குறீங்க, சீனி இது மாதிரி வித்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஒரு ரெண்டு கேள்வியை கேட்டாரு. மூன்றாவது அவர் கேட்டது, கல் இறக்குபவர்கள் மீது நீங்க வந்து கல் இறக்குறாங்க அப்படின்னு தானே கேஸ் பதிவு பண்ணணும், சாராய கேஸையே அவங்க மேல பொய் வழக்கு போட்டு அவங்கள அடைச்சு வைக்கிறீங்க, கொடுமைப்படுத்துறீங்க அப்படிங்கும் போது இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த எங்களது சிங்கம் பொன்முடி அவர்கள் திடீர்னு எழுந்திருச்சிட்டாரு. உங்களுக்கு நான் சில விளக்கத்தை சொல்றேன், உட்காருங்க அப்படின்னாரு.
நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட அனுமார் சஞ்சீவமலை தூக்குன மாதிரி அப்படியே அலேக்கா ஷிஃப்ட் பண்ணி டெல்லிக்கு பக்கத்துல வச்சுட்டோம்னா அவன் கொடுக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் முதல்ல நம்ம வாங்கிக்கிட்டு மிச்ச மீதியை பூரா பக்கத்துல இருக்கவனுக்கு பூரா கொடுக்கலாம். இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு
அப்பா அவர்களும் சரி சொல்லுங்க அப்படின்னாரு. சொல்றாரு, நீங்க ஃபர்ஸ்ட் என்ன கேட்டீங்க, பதநீர் இறக்கணுமா? பதநீர் இறக்குறப்ப நீங்க அதுல கலக்க வேண்டியதை கலந்தீங்க அப்படின்னா அது கல்லா மாறிடும் அப்படின்னு ஒரு அறிவியல் பூர்வமான கண்டுபிடிப்பை கண்டுபிடித்தார் எங்கள் பொன்முடி அவர்கள். அதை பார்த்த அனைத்து சட்டசபையர்களும் மேஜையை தட்டாத குறை, மனசுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு விவரமான ஒரு ஆளு நம்ம அமைச்சரா இருக்கிறாரே அப்படிங்கும் போது நமக்கே ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதற்கு அப்பாவு அவர்கள் திடீர்னு சொன்னாரு, இல்லைங்க பனைமரத்துல இருந்து இறக்கும் போது அது பதநீர் தான் அப்படின்னாரு. உங்களுக்கு தெரியாதது ஒன்றுமில்லை, எங்களுக்கு தெரியும், அதுல ரெண்டு மூணு கலந்தா அது கல்லா மாறிடும், அதுக்கு தான் நாங்க தடை பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு.
பனையிலிருந்து இறக்கும் போது அது கல்லாகாது, பத நீர் தான் அது.
அதான் பதநீர், அதுதான் சொல்றேன்.
அதுக்கு அனுமதி வேணும்.
பதநீரை தான் பதநீரை தான் நான் அதை தான் சொல்ல வரேன்.
அந்த அந்த பனை
பதநீரை தான் இப்போ அப்பயே இற அந்த காலத்திலேயே சொல்கிறேன். பதநீரை இறக்கும் போது அதில் கொஞ்சம் கலக்க வேண்டியதை கலந்துட்டா அது கல்லாயிடும். பனங்கல் தென்னங்கல்லுன்னு தான் அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் விற்பாங்க. அது மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு
இல்ல, உட்காருங்க உட்காருங்க.
அந்த மாதிரி காலம் ஒன்று உண்டு.
இப்படி கேட்ட உடனேவே எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. ஏன்னா அவ்வளவுதான் புரிதல் இருக்குது இங்க இருக்கிறவங்களுக்கு. அடுத்தது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, கல் இறக்குனா அதுல கலப்படம் பண்ணி நிறைய பேர் இறந்துருவாங்க, அதற்காகத்தான் நாங்க தடை பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. இவர் யாருன்னா செம்மண் விரும்புவார். இதற்கு முன்னாடி மணல்ல கடத்துறாங்க அப்படின்னு சொல்லி அவர் மேல எல்லாம் கேஸ் போட்டாங்கல்ல, அது மாதிரி சொல்லக்கூடாது. இப்ப குடிக்கிறவரை மது பிரியர்கள்னு சொல்லணும். அது மாதிரி சிலதெல்லாம் வச்சிருக்கிறாங்க நம்ம உடன்பிறப்புகள், அது போலவே அவரை கூப்பிடுவோம். அடுத்தது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நாங்க கொடுக்கறது என்னன்னா பனைமரத்துல இருந்து பனை ஓலை செய்யுங்க, அப்புறம் சின்ன சின்ன பொருள் எல்லாம் வச்சு கிளி கிளிப்ப இது மாதிரி செஞ்சு வித்துக்கிட்டு போங்க.
அதுலேருந்து பதநீர் இறக்குறேன், கல் இறக்குறேன் அப்படின்னா எங்களுக்கு உள்ள இருக்க என்ன சொல்றதுன்னு தெரியல. ஏன்னா எங்க வருமானம் பாதிக்கப்படும். யா தென்னை விவசாயிகள் பனை விவசாயிகள் சந்தோஷமா இருந்தா நாங்க எப்படி கல்லா கட்ட முடியும் அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு அவருக்கு இருக்குது. அமான விஷயத்தை சொல்ல மறந்துட்டீங்க. அப்பா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இப்ப கல் இறக்குறவர்களை வந்து நீங்க கைது பண்றீங்க, கொண்டு போய் சிறையில் அடைக்கிறீங்க, அவர்களை வந்து பொய் வழக்குகள் போடுறீங்க அப்படிங்கிற ஒரு இதையும் எடுத்து உரைச்சாரு. உடனே அதற்கு என்ன சொல்றாருன்னா நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்கள், உங்களோட ஆதங்கம் எனக்கு தெரியுது, நீங்க எதற்கு சப்போர்ட்டா பேசுறீங்கன்னு எனக்கு தெரியுது, அதெல்லாம் படிப்படியா பண்ணுவோம்.
இப்ப அதை வந்து போலீஸ் வந்து கல்லுன்னு முன்னால வந்து கேஸ் போடுவாங்க. இப்போ வந்து கள்ளச்சாராயம்னு சொல்லி கேஸ் போட்டு மக்களை ரொம்ப கண்டிக்கிறாங்க. அதை வந்து அஹ், அமைச்சர் வந்து அதற்கு ஸ்பெஷலாக நம்ம முதல்வர்கிட்ட சொல்லி அதுக்கு ஒரு அந்த தனியாக கேஸை டெவலப் பண்ண சொல்லுங்க. சாராய காய்ச்சின மாதிரி கேஸ் போடக்கூடாதுன்னு உங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன் தலைவர். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா அசோகன் எம்எல்ஏ அவர்கள் வந்து ஒரு கேள்வியை கேட்டாங்க. பனை இறக்குவர்கள் மீது இதுக்கு முன்னாடி பதநீர் இறக்குனா கூட அதை வந்து கல் இறக்குனாங்க அப்படின்னு சொல்லி தான் பொய் வழக்குகள் போட்டாங்க. ஆனா இப்போதைக்கு என்ன பண்றாங்கன்னா கள்ளச்சாராயம் இறக்குறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க அப்படிங்கிறது மாதிரி எல்லாம் பொய் வழக்குகள் போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படிங்கும் போது அதற்கு அப்பா அவர்கள் சொல்றாரு, இது போல அவங்க மேல பொய் வழக்குகள் போட்டு அவங்கள ஒரு நாள் ஃபுல்லா கஸ்டடியில வச்சு அவர்களோட வருமானம் பாதிக்கப்படாதா, அவர்களோட எப்படி அவங்க குடும்பத்தை நடத்துவாங்க அப்படிங்கிற ஒரு அக்கறையில அவர் கேட்டார், ஆளுங்கட்சியா இருந்தாலும். அதற்கு நம்மளோட அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு உடனே கோவம் வந்து எழுந்திருச்சு சொல்றாரு, உங்களோட அக்கறை என்னங்கிறது எனக்கு தெரியும், ஏன்னா உங்க ஏரியாவில் பனை ஏரிகள் அதிகமா இருக்காங்க, பனை மரங்கள் அதிகமா இருக்குது, அந்த அக்கறையில நீங்க பேசுறீங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா இவர்களோட வருமானம் பாதிக்க கூடாது. கல் இறக்குனா ஒரு நூறு ரூபாய்க்கு போய் ஒரு லிட்டரை குடிச்சிட்டு அமைதியா போயிடுவாங்க. ஆனா இவர்களோட தொழில் வந்து மிகப்பெரிய பாதிப்படையும், அதுல யாரையும் விட மாட்டாங்க. அதற்காகத்தான் முக்கியமா இந்த கல் தடையை தமிழ்நாட்டுல பண்ணியிருக்கிறாங்க. இந்த கல் குடிச்சு இறந்தவங்க யாராச்சும் இருக்காங்களா? அப்படி யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா இப்ப எடுத்து பாருங்க, ஒரு நர்சிங் கல்லூரி மாணவி விடிய விடிய மது குடித்து இறந்து விட்டார். அந்த நியூஸ் பெரிய பெருசா வரல. அடுத்ததா திருப்பூர் பக்கத்துல ஒருத்தர் டாஸ்மாக்ல குடிக்கும் போது இறந்துருக்கிறாரு, அந்த நியூஸும் வரல. இப்படி டெய்லி குடிச்சு இறந்துகிட்டு இருக்காங்க. எத்தனை பேரு வந்து இளம் விதவைகள் அதிகமாகிட்டு இருக்காங்க. நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் சொன்னது மாதிரி. அதற்காகலாம் நீங்க டாஸ்மார்க் இது வரைக்கும் ஒரு டைம் கூட நீங்க மூடியோ, அது கொரோனா டயத்துல கூட மூடாம ஓடிக்கிட்டு இருந்த ஒரே இடம் நம்ம டாஸ்மார்க் தான். போலீஸ் பாதுகாப்போட குடிமகன்களை அழைச்சிட்டு போனீங்க. இப்போ வச்சும் புரிஞ்சுக்கங்க, அந்த கல் இறக்குறதுனால விவசாயிகள் பயனடைவாங்க, மக்களோட உணவு அது, அது உரிமை, அதை வந்து தடுக்காதீங்க. உங்களோட சுய லாபத்துக்காக அந்த மக்களோட உயிரோட விளையாடாதீங்க. கல்லு கடைகளை திறங்க என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.